தனுர் ராசி அல்லது தனுர் லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதியும் உங்களுடைய நான்காம் கேந்திரமான உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு அதிபதியுமான குரு பகவான் வந்து இது நாள் வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்தார். மிதுன ராசியில உங்களுடைய பாதகஸ்தானமாக அது சொல்லப்பட்டாலும் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு நேர் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசி லக்னத்தையே பார்த்தார். இப்போ அவர் எட்டாம் இடத்துல போறது அப்படிங்கிறது வந்து மறைவு ஸ்தானமே, என்னோட லக்னாதிபதி மறைஞ்சிட்டாரே அப்படின்லாம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவர் வந்து உச்ச பலத்தோட தான் அங்க வந்து உட்கார போறார். ஆனாலுமே எட்டாம் இடத்திற்கு குரு வந்து இந்த அதிசார பயிற்சிங்கிறது ஒரு 50 நாட்கள் போலதான் இருக்க போறது. டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்க போறது. அதுக்கப்புறம் அவர் வக்ரகதியில வந்துருவார். இப்போ இந்த வார ஆரம்பத்துல சிம்ம ராசியில உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல இருந்து தான் வந்து சந்திரனுடைய பிரயாணம் அமைகிறது. அதுல ஆரம்பிச்சு விருச்சிகம் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் வரைக்கும் சந்திரன் வரப்போறார். அப்ப இந்த ஒரு வார காலத்துல என்னெல்லாம் மாறுதல்கள் நடக்க போறது எனக்கு அப்படின்னு பார்த்தா, பல பேருக்கு பிரயாணங்களினால் எனக்கு வந்து இது நாள் வரை இருந்த சிக்கல்கள் அப்படிங்கிறது தீரும். நான் ஒரு பிஸ்னஸ்க்காகவோ இல்லாட்டி என்னோட வேலைக்காகவோ ஒரு ட்ரிப்பை எதிர்பார்த்து பிளான் பண்ணிட்டு இருந்தேன், என்னால் அதை எடுத்துக்கவே முடியல, நிறைய தடங்கல்கள் வந்தது அப்படின்னா இப்போ டக்குன்னு அது நடக்கும். அதில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கும், நிம்மதியாக படுத்து தூங்க முடியும், நல்ல சுகங்களை அனுபவிக்க முடியும். மற்றபடி வந்து உங்களுடைய அந்த அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு குருவனுடைய பார்வை பதியறதுனால அந்த திரிகோணங்களும் இயங்கும். சொத்து பத்துகள் வகையில வந்து உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அது எல்லாமே தீரும். ஏன்னா கடகத்தில் அமர்ந்து கொண்ட குரு மீனத்தையும் பார்ப்பார். சந்திரன் வந்து உங்களுக்கு அந்த 9ஆம் இடத்தில் பாகிஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அவர் வந்து பல விஷயத்திலையும் நல்லது கொடுப்பார் உங்களுக்கு. அதாவது தகப்பனார்னால இது நாள் வரைக்கும் எனக்கு வந்து கொஞ்சம் மனசுல சங்கடம் இருந்தது, அப்பாவை பத்தின ரொம்ப கவலை மனசுல இருந்தது அப்படின்னா அது வந்து விலகக்கூடிய காலகட்டம் இது இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். அப்பாவுக்கு ஆரோக்கியத்துல தொந்தரவு இருந்தது அப்படின்னா அதற்கு உண்டான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை பண்ணினா அவருக்கு சரியாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அப்போ அதன் மூலமாக நீங்க வந்து உங்களுடைய மனக்குறையை வந்து நிவர்த்தி பண்ணிக்கொள்ள முடியும். அதே நேரத்துல பல பேருக்கு வந்து ஒரு சொத்து பத்து வாங்குறதுக்கு நீங்க கையெழுத்து போட்டு இந்த வாரம் அதை வந்து முடிவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். புது வாகனம் வாங்கலாம், அம்மாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏதாவது தங்க வெள்ளி நகைகள் நீங்கள் வாங்குறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். விற்கிற விலையில நம்மளால தங்கம் வெள்ளியெல்லாம் வாங்க முடியுமான்னு யோசிக்கிறோம். நம்ம தங்கம்னு பேரை தான் எழுதி வச்சுக்க முடியும்னு. ஆனா உங்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கை நீங்க எதுல வச்சுக்கணும்னா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம். வேலை செய்யற இடத்துல அடுத்தவங்களை அப்படியே நம்பி நீங்க உங்களுடைய பொறுப்பை அவங்க கிட்ட கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக ஒரு ஏதாவது ஒரு பத்திரத்தை பதிய போறோம், அந்த டாக்குமெண்டேஷன்லாம் இருக்கிற சமயத்துல அதுல வந்து நீங்க கொஞ்சம் கவனமா அதை ஒரு தடவைக்கு 2 தடவை படிச்சு பாருங்க. அப்புறமா அதுல வந்து கையெழுத்து போடுங்க. ஏன்னா சொத்து பத்துக்கள் சேர்க்கை இருக்கும்போது அதே நேரத்துல புதன் எங்க இருக்காருங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அரசு வழியில உங்களுக்கு வந்து ஏதாவது விஷயங்கள்ல அப்ளை பண்ணி காத்துன்னு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கரெக்டாக செஞ்சிருக்கீங்களா, ஏதாவது ஃபார்ம் சப்மிஷன்ல ஏதாவது தப்பு பண்ணியிருக்கீங்களா, அந்த அட்டாச்மெண்ட் பேப்பர்ஸ்ல வந்து ஏதாவது மிஸ் அவுட் ஆயிருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த வாரம் வந்து தனுராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்க போறது. மனதுல ஒரு புதிய தெம்பு, தைரியம் எல்லாமே வரும். இனி வந்து அலைச்சல்கள் அப்படின்னு இருந்தா கூட அந்த மாறுதல்கள் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடியதாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவசியமாக துலா ஸ்நானம் அப்படிங்கிறத நீங்க பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி லக்னாதிபதியே போய் 8ஆம் இடமான கடகத்துல போய் உட்கார்றார். அதனால அதற்கு நீங்க வந்து அந்த நீர்நிலைகள்ல நீராடுறது அப்படிங்கறத வந்து ஒரு பரிகாரமா நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும்.